சித்திரை முழு நிலவு மற்றும் வன்னியர் சங்க இளைஞர் மாநாடு சேலத்தில் மருத்துவ சேவை மையம் திறப்பு. சித்திரை முழு நிலவு மற்றும் வன்னியர் இளைஞர் சங்க மாநாட்டு நிகழ்ச்சி சேலத்தில் பாமக சார்பில் மருத்துவ சேவை மையம் திறக்கப்பட்டது. மாமல்லபுரம் திருவிடந்தையில் நாளை சித்திரை முழு நிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இதனையொட்டி சேலத்தில் கொங்கு மண்டலத்தின் முக்கிய சந்திப்பான சீலநாயக்கன்பட்டியில் நீர்மோர் பந்தல் மற்றும் மருத்துவ சேவை மையத்தினை சட்டமன்ற உறுப்பினர் அருள் திறந்து வைத்தார். மாநாட்டிற்கு வந்து செல்வோரின் வசதிக்காக நீர்மோர் பந்தலும் உடல் நல பாதிப்பு, எதிர்பாராத விபத்து ஆகியவற்றிற்கு உதவிடும் விதமாக 24 மணி நேர மருத்துவ சேவை மையமும் தொடங்கப்பட்டது. இன்று முதல் 3 நாட்களுக்கு இந்த சேவை மையம் செயல்பட உள்ளது. மாநாட்டிற்கு மிகுந்த கவனத்துடன் பாதுகாப்பாக காவல்துறைக்கு ஒத்துழைப்பு அளித்து வந்து செல்லுமாறு சட்டமன்ற உறுப்பினர் அருள் கேட்டுக்கொண்டார்.
ஆமா ஆமா ஆமா, வாங்க, நல்லா இருக்கீங்களா? இந்த பேப்பர் கப்பேங்கப்பா.
லைட் வரும். இல்லைங்க, ரெண்டு மூணு லைட் வருது. அதில் வராது. அது எடுத்துட்டேன்.
ஆமாங்க, எல்லாரும் உங்ககிட்ட பெரிய டாக்டர் இருக்காருமா? இது ஒரு மினி ஐசியூ செட்டப் போட இருக்குது. எமர்ஜென்சினா இந்த மாதிரி ஆத்து உலகே நம்ம வண்டி போகிற மாதிரி.
நான் பேட்டி.